Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நீதிமொழிகள் ஒன்பது பதினொன்று. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தருகின்ற பெரிய ஆசீர்வாதம், அவராலே நமது நாட்கள் பெருகும், நமது ஆயுசின் வருஷங்களும் விருத்தியாகும் என்று கர்த்தர் இன்றைய நாளிலே வாக்குரைக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, யாருக்கெல்லாம் இந்த ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது? அனைவருக்குமா? அது அல்ல. கர்த்தரை சார்ந்து அவரையே நம்பி அவருக்காக ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வாழ வேண்டும் என்று விரும்புகிற அவருடைய பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த ஆசீர்வாதம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இவ்வுலகிலே நாம் எவ்வளவு நாட்கள் வாழ வேண்டும் என்பதை கர்த்தர் முன்குறித்து தீர்மானித்திருக்கின்றார். அந்த நாள் வரையிலும் கர்த்தரின் பாதுகாப்போடு அவரின் துணையோடு நாம் தொடர்ந்து ஜீவிப்போம் என்றால் நமது ஆயுசின் வருஷங்களை கர்த்தர் விருத்தியாக்கி பெருக பண்ணுவார். ஏனென்றால் அவருடைய நாம மகிமைக்காக நம்மை கருவிகளாக எடுத்து கர்த்தர் பயன்படுத்த விரும்புகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருடைய கையில் நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். கர்த்தாவே, என் வாழ்க்கையை எடுத்து பயன்படுத்தும், உம்மை பிரதிபலிக்கின்ற மக்களாய் நாங்கள் இவ்வுலகிலே வாழ விரும்புகிறோம் என்று சொல்லும் பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து இப்படிப்பட்ட ஆயுசின் விருத்தி ஆக்கி நம்மை வழிநடத்தி இன்னுமாக மற்றவர்களுக்கு சாட்சியாக வைப்பார். எனவே எனக்கு பிரியமானவர்களே, நம்மை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மாலே எங்கள் நாட்கள் பெருகி எங்களது ஆயுசின் நாட்கள் விருத்தியாகும் என்று இந்த நாளிலே எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையை உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் ஜீவனுள்ளோர் தேசத்திலே இருக்கும் கடைசி நிமிஷம் வரை உமக்காக சாட்சிகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.